இந்தியாவினுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வசமாக சிக்கியிருக்கிறார்கள். இந்தியாவினுடைய அரசை நடத்துவதற்கே அடுத்த 6 மாசத்துக்கு 8 லட்சம் கோடி ரூபாய் வெளியில கடன் வாங்கணும் அப்படிங்கிற விஷயம் இப்போது வெளியாகி இருக்கிறது. ஃபினான்ஸ் மினிஸ்டர், இந்தியாவினுடைய நிதியமைச்சகமே அதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. அதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதி மேலாண்மை கடன் வாங்கக்கூடிய இடத்துல இருக்கிறத தாண்டி அண்ணாமலை அவர்கள் இந்த முறை சீனுக்குள்ள வந்திருக்கிறார். ஏனென்றால் தமிழ்நாடு அரசு கடன் வாங்கிய போது அவர் கேட்ட கேள்விகள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது, அப்ப நிர்மலா சீதாராமன் எவ்வளவு கமிஷன் அடிச்சிருக்காங்க, மோடிஜி எவ்வளவு கமிஷன் அடிச்சிருக்கார் அப்படின்னு இந்த விவாதமே வேறு திசையில் மாறி இருக்கிறது. அண்ணாமலை அன்றைக்கு கேட்ட கேள்வி என்பது இன்றைக்கு ஏன் பிரதமர் மோடிக்கும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒன்றிய நிதியமைச்சருக்கும் திரும்பி இருக்கிறது? இதை யார் டைவர்ட் பண்ணியிருக்காங்க? இந்தியாவினுடைய நிதி நிலைமை, குறிப்பாக இந்த கடன் வாங்க வேண்டிய சூழல் வந்திருப்பது அப்படிங்கிறதுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வலவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. நேற்றிலிருந்து ஒரு செய்தி வைரலாக போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அது கிட்டத்தட்ட 24 மணி நேரம் இல்லை என்பதை தாண்டி ஒரு 30 மணி நேரங்களாகவே, ஏன்னா மத்திய அரசே வெளிப்படையாக அறிவித்திருக்கிறது. ஏன்னா ஓப்பனாக நாங்கள் கடன் வாங்க போகிறோம், அதுக்கான வேலைகள், அது நாங்கள் வந்து ஷூரிட்டி பாண்டை கொடுத்து 8 லட்சம் கோடி வாங்கினாதான் அடுத்த நிதி ஆண்டுக்கு, அதாவது எப்பயுமே நிதியாண்டு அப்படிங்கிறது மார்ச் 31 முடிஞ்சிடும், ஏப்ரல் டு அடுத்த மார்ச் வரைக்குமாகத்தான் நிதியாண்டு இருக்கும். இதில் முதல் அரை ஆண்டுக்கு, அதாவது 6 மாதங்களுக்கு நாங்கள் கடன் வாங்க போகிறோம். முதல்ல அந்த செய்தியை நம்ம பார்த்துடலாம். டெக்கான் ஹெரால்டில் ரிப்போர்ட் ஆயிருக்கு, Centre to borrow ₹8 lakh crore in April to September period அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த நிதியாண்டிற்கு நமக்கு வருவாய் பற்றாக்குறை இருக்கிறது. அது எவ்வளவு அப்படின்னா சுமார் 14.8 15 லட்சம் கோடி கடன் வாங்கணும். முதல்ல அதில் ஒரு 8 லட்சம் கோடியை வாங்கிட்டு அடுத்த 6 மாசத்துல மீதி 7 லட்சம் கோடி வாங்கிக்கலாம் அப்படிங்கிற இடத்தை நோக்கி தான் அது நகர்கிறது என்பதைத்தான் டெக்கான் ஹெரால்டு விரிவாக சொல்லியிருக்கிறது. ஏன்னா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து அவங்க பட்ஜெட்டை போட்டுட்டு இந்த நிதியாண்டுக்கு இது பண்ணிட்டு, ஆக்சுவலாக இப்போ பட்ஜெட்டுக்கான நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தான் நடந்துகிட்டு இருக்கிறது. அதில் அவங்க பேசினதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இப்படியான ஒரு சூழலில் இவ்வளோ கடன் வாங்கணும் அப்படிங்கிறது நிதி பற்றாக்குறை அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கு அதிகாரப்பூர்வமாக வந்திருக்கிறது. கடந்த வியாழக்கிழமையே அவங்க அறிவிச்சிட்டாங்க, 8 லட்சம் கோடி நமக்கு பட்ஜெட்டில் துண்டு விழுது. நம்ம வழக்கமாக சொல்லுவோம் இல்லையா, அந்த பட்ஜெட்டில் துண்டு விழுது, கடன் வாங்க போகிறோம்னு சொல்லிட்டு ஆர்பிஐ கூட கன்சல்டேஷன் வச்சுருந்து அவங்க அதை ஃபைனலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி எல்லாம் வாங்க போகிறோம், எதன் அடிப்படையில் எவ்வளோ எவ்வளோ பணம் திரட்ட போகிறோங்கிறத பேசிட்டு தான் அவங்க இப்போ இது பண்ணியிருக்கிறாங்க. அவங்க ஸ்டேட்மெண்ட் படி 10,000 கோடிக்கு சாவரின் கிரீன் பாண்ட்ஸ், அது வந்து பாண்டு கொடுத்து வாங்குறது அப்படின்னு சொல்லுவாங்க, பத்திரங்களில் கடன் வாங்குறது. அப்படி கிரீன் பாண்ட்ஸாக 10,000 கோடி ரூபாய்க்கு அவங்க வாங்க போகிறாங்கங்கிறது இந்த 8 லட்சம் கோடியில் அறிவிச்சிருக்கிறாங்க. இதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமான டார்கெட்டில் 54% ஃபஸ்ட் பார்ட்டில் வாங்கிட்டு மீதி, அதாவது 15 லட்சம் கோடி தேவையை முன்னாடி 8ஆகவும் பின்னாடி 7ஆகவும் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த பாண்டுக்கான செக்யூரிட்டி ஷூரிட்டிஸ் அப்படிங்கிறது கொடுக்கணும். அந்த செக்யூரிட்டி எத்தனை ஆண்டுகளுக்குள்ளே நாங்கள் அதை திரும்ப கட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. என்ன எப்படி எப்படி இல்லைன்னா 3 வருஷம், 5 வருஷம், 7 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம், 50 வருஷம் அப்படிங்கிற மாதிரிலாம் செக்யூரிட்டி கொடுத்து அந்த பாண்டுகளுக்கு அடிப்படையில் இவங்க பணம் வாங்க போகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். 3 ஆண்டு மெச்சூரிட்டி பீரியட் அப்படின்றதெல்லாம் 5.3% வட்டியாக இருக்குது. 5 ஆண்டுக்கு அது 11.3, 7 ஆண்டுக்கு 8.2, 10 ஆண்டுகளுக்கு 26% வட்டி, 15%க்கு 14.0% அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் மெச்சூரிட்டிஸாக இருக்கிறது, வட்டி இல்லை. அப்போ அப்படியான விஷயங்கள் இருக்கும் பொழுது தான் இவங்க இதை கொண்டு வராங்க. அதே போல் ட்ரெஷரி பில்ஸாக பாஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது காலாண்டு காலாண்டாக பிரித்து 19,000 கோடி, அதே போல் 9,000 கோடி, 5,000 கோடி, அப்புறம் ஒரு 5,000 கோடி அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ட்ரெஷரி பில்லாகவும் அதை பாஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் இந்த மிஸ்மேச்சஸ்க்காக ஏற்கனவே ஒரு 1.5 லட்சம் கோடி வந்து ஆர்பிஐ கிட்ட இருந்து அவங்க கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நேற்றைக்கு இவர்கள் விரிவாகவே தெரிவித்திருக்கிறார்கள். அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கு நாடு எந்த நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கு நடுவில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அது வந்து இந்தியா முழுக்கவே மிகப்பெரிய அதிர்வலைகள் ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்னா, உங்ககிட்ட ஒரு ஏடிஎம் கார்டு இருக்குது. இந்த ஏடிஎம் கார்டில் உங்கள் பணத்தை நீங்கள் போட்டு வச்சுருக்கிறீங்க. நம்ம அக்கௌண்ட்டில் நம்ம காசு தானே இருக்கும். அந்த பணத்தை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா ஏற்கனவே என்ன பண்ணியிருக்காங்க, நீங்கள் மாதத்துக்கு 5 முறை தான் எடுக்க முடியும். உங்கள் ஏடிஎம்மாக இருந்தால், இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஸ்டேட் பேங்க்கில் வச்சுருக்கீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஏடிஎம்மில் 5 முறை எடுக்கலாம், மற்றதாக இருந்தால் 3 முறை எடுக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே நீங்கள் எடுக்கிறதுக்கெல்லாம் நிதியமைச்சருக்கு நீங்கள் காசு தரணும், அதாவது மத்திய அரசுக்கு காசு தரணும். அது பேங்க்குக்கு போகும்பாங்க, மத்திய அரசுக்கு தான் அது போகும். உதாரணத்துக்கு மினிமம் பேலன்ஸ் அப்படின்லாம் பல ஆயிரம் கோடி, 5000 கோடி, 8000 கோடின்லாம் பலருக்கும் பல நேரத்தில் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ நீங்கள் நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுட்டு ஏடிஎம்ல எடுக்கிறீங்கன்னா அந்த குறைந்தபட்ச மினிமம் டைம் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே எடுக்கிறதுக்கு ஏற்கனவே 2 ரூபா பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இனிமேல் ஒவ்வொரு முறையும் 23 ரூபாய் நீங்கள் பணத்தை மத்திய அரசுக்கு செலுத்த வேண்டியிருக்கும். அதாவது அது பேங்க்கு பிடிக்கும், ஆர்பிஐக்கு போகும்னு கதை சொல்லுவாங்க, மோடி அரசுக்கு தான் அது போகிறது. அதாவது நீங்கள் வந்து மாத கடைசியில், பெரும்பாலும் நம்ம முன்னாடி சம்பளம் வந்து எடுத்து போயிட்டு மாத கடைசியில் தான் போவோம். ஏற்கனவே மினிமம் பேலன்ஸ் எல்லாம் நம்ம கோடி 1000 கோடியில் பிடிக்கிறாங்க. இப்போ நீங்கள் மாத கடைசியில் அந்த 5 முறைக்கு மேலே எடுக்கிறீங்க, ஒரு 3 டைம் எடுக்க வேண்டிய தேவை வருது. பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அக்கௌண்ட்டில் இருக்கிறது 500 500 ரூபாயை எடுத்து செலவு பண்ணிட்டு அது தீர்ந்த பிறகு எடுத்துக்கலாம்னு வச்சுருப்பாங்க. இந்த ஒவ்வொரு முறை நீங்கள் 500 500 எடுக்கிறீங்கன்னா ஒவ்வொரு எவ்வளோ எடுத்தாலும் அதுக்கு 23 23 23ன்னு நீங்கள் சுமார் 90 ரூபாய் மத்திய அரசுக்கு தண்டம் கட்ட வேண்டும். 60 70 ரூபாய் வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன் 3 டைம் எடுத்தீங்கன்னா. அப்போ 70 ரூபாங்கிற மாதிரி போகுது. அதுக்கு அடுத்த டைம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அது இன்னும் கூட போகுது அப்படிங்கிற இடம் இருக்குது இல்லையா. 4 முறை எடுத்தால் 93 ரூபா 94 ரூபான்னு போகும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பணம் இல்லை, நாடு அரசு அந்த அளவுக்கு இருக்கிறது, பொருளாதார சூழல் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த இடத்துல அண்ணாமலை எங்கே சீனுக்குள்ளே வராரு அப்படின்னா அதுதான் முக்கியமானது. ஏன்னா தமிழ்நாடு பட்ஜெட் போட்டபோது அண்ணாமலை ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அதுக்கு தங்கம் தென்னரசு அவர்கள் பதிலடியும் கொடுத்திருந்தார். நம்ம அண்ணாமலையினுடைய அந்த இதை பார்த்துட்டு இப்போ எப்படி ஒரு உள்ளே வந்திருக்காரு அப்படின்னு போட்டிருக்கலாம். அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, ஒரு ட்வீட்டை போடுறாரு. அதில் சொல்கிறாரு, இந்த மாதம் 14ஆம் தேதி பட்ஜெட்டை தாக்கல் பண்ணுறாங்க. இந்த பட்ஜெட் நிறைவு பெறும்போது தமிழ்நாடு மக்களின் மீது அரசு சுமத்தியுள்ள கடன் 9.5 லட்சம் கோடி ரூபாயை நெருங்கி இருக்கும். கவனிச்சுக்கோங்க, 9.5 கோடி தமிழ்நாடு கடன் வாங்கியிருக்கும். 2021 தேர்தல் பிரச்சாரத்தினப்ப அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் கேட்டார். அதில் சொன்னார், கமிஷன் அடித்து 5 லட்சம் கோடிக்கு தமிழ்நாடு கடனாளி ஆயிடுச்சு அப்படின்னு அவர் பேசியிருந்தார். அப்படின்னா இன்னைக்கு 9.5 லட்சம் கோடி இருக்கும்போது ஸ்டாலின் எவ்வளோ கமிஷன் அடித்தார் அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்பியிருக்காரு. இதை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா இது அண்ணாமலை எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வி. இதை தான் ஆக்சுவலாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, தமிழ்நாடு நிதியமைச்சரும் கேட்டார். இப்போ இதை தான் என்ன பண்ணிட்டாங்க, எடுத்து வைரலாக்கி அண்ணாமலை அன்றைக்கு கேட்டது ரொம்ப நியாயமான கேள்வி. தமிழ்நாட்டினுடைய கடன் 9 லட்சம் கோடி என்றால் கமிஷன் அடித்தது முதலமைச்சர் ஸ்டாலின் என்று நீங்கள் சொல்வீர்கள் என்றால் இந்தியாவினுடைய கடன் 181 லட்சம் கோடியாக இருக்கிறது, இதில் கமிஷன் அடித்தது பிரதமர் மோடியும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் என்று அண்ணாமலை அவர்கள் மனம் திறந்து சொல்ல வேண்டும் அப்படின்னு சோசியல் மீடியாவில் இப்போ அண்ணாமலையினுடைய பதிவு, அவருடைய ட்வீட்டு, அந்த கார்டு, அவர் பேசிய பேச்சு, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உடனடியாக வைரலாகி கொண்டிருக்கிறது. அப்போ இது ரொம்ப ரொம்ப கவனிக்க தகுந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. இதில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார். தமிழ்நாட்டுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய, ஏற்கனவே நீங்கள் கொடுக்க வேண்டிய தொகை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி, இன்னைக்கு இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் ஃபினான்ஸ் கமிஷன் படி அந்த 42% கொடுக்குறாங்க இல்லையா, இதுலேயே நீங்கள் குறைச்சி தான் கொடுக்குறீங்க. அந்த கணக்கிலேயே எங்களுக்கு வர வேண்டியது அப்படிங்கிறது சுமார் 19,000 கோடி பக்கமாக அதுக்கும் கூட இருக்குது. இதை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா எங்கள் கடனில், கடந்த ஆண்டுக்கான கடனில் நாங்கள் 34% எங்களால் கட்டிட முடியும். அப்போ மத்திய அரசு கொடுக்க வேண்டிய காசை நாங்கள் இப்போ இருக்கிறத விட கூட தரணுங்கிறது டிமாண்டு. ஆனால் அதை கேட்கல, இன்னைக்கு இருக்கிற இதை நீங்கள் கொடுக்கணுன்னாலே எங்கள் ஷேரை ஒழுங்காக கொடுத்தா நாங்கள் கடனை அடைச்சிருப்போம் அப்படின்னுட்டு தங்கம் தென்னரசு அவர்கள் அதை மிக கடுமையாக பேசியிருந்தார். நம்முடைய சட்டமன்றத்துக்குள்ள பட்ஜெட் கூட்டத்தொடரிலேயே அதை குறிப்பிட்டார். இப்போ அவருடைய பதில் என்பது, அதாவது நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் அண்ணாமலைக்குமாக அவர் கொடுத்த அந்த பதில்ங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கிறது. இந்த கடனை பற்றி அண்ணாமலையினுடைய பதிவுக்கு அவர் பதில் சொல்லும் பொழுது, இப்போது தமிழ்நாட்டின் மொத்த கடன் 9.5 லட்சம் கோடி ரூபாய், நீங்கள் அடித்த கமிஷன் எவ்வளோ அப்படின்னு நீங்கள் எழுப்பியிருக்கீங்க. ஆனால் இப்போ நாங்கள் கேட்குறோம், தமிழ்நாடின் சார்பாக, தமிழ்நாடு அரசின் சார்பாக இதுக்கே இவ்வளவுன்னு நீங்கள் சொல்விங்கன்னா 181 லட்சம் கோடியாக இருக்கிறதே கடன், இதில் யார் எவ்வளவு அடித்தது? அது பிரதமர் மோடியோ இல்லை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனோ அல்லது மற்றவர்களோ பாஜக தலைமையோ அப்படிங்கிற கேள்வியை தான் இந்த இடத்துல ரைஸ் ஆகுது அப்படிங்கிறது இப்போ இவருடையதாக இருக்கிறது. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அவங்களுக்கான ரெவென்யூ டெபிசிட், அதாவது வருவாய் பற்றாக்குறை இருக்கக்கூடியது அப்படிங்கிறது ஒப்பீட்டளவில் குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்றாங்க. குறிப்பாக கோவிட் நேரத்துக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கான அந்த ரெவென்யூ டெபிசிட் அப்படிங்கிறது குறைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நிதியமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டு பேசுகிறாங்க. தங்கம் தென்னரசு அவர்களுடைய ட்வீட்டை பார்ப்போம். 2014ஆம் ஆண்டு 55.87 லட்சம் கோடியாக இருந்த இந்தியாவின் கடன் சுமை தற்போது 2025ஆம் ஆண்டு 181.74 லட்சம் கோடியாக மாறி இருக்கிறதே. அப்படி என்றால் நீங்கள் எல்லாம் அடித்த கமிஷன் எவ்வளவு என்று நாங்கள் திரும்ப கேட்கலாம். தமிழ்நாட்டின் மீது உண்மையில் உங்களுக்கு அக்கறை இருந்தால் உங்கள் கட்சியின் அமைச்சர்களிடம் கேட்டு தமிழ்நாட்டிற்கு நிலுவையில் இருக்கும் கல்வி நிதி, 100 நாள் வேலை திட்டம் உள்ளிட்டவற்றுக்கான நிதியை பெற்றுத்தாருங்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய தமிழ்நாடு அடைந்திருக்கும் வளர்ச்சி குறித்து ஒன்றிய அரசின் பொருளாதார அறிக்கை 2025 பாராட்டி இருக்கும் நிலையில் அவதூறுகளை மட்டுமே சமூக வலைதளங்களில் பரப்புவது என்பது உங்கள் அரசியல் முதிர்ச்சிக்கான போதாமையை காட்டுகிறது அப்படின்னு ஒரு கடுமையான அறிக்கையை, அதை தவிர வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு தங்கம் தென்னரசு அவர்கள் பதிவிட்டிருக்கிறார்கள். இப்போ இந்த இடம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடமாக இருக்கிறது. மத்திய அரசு குறிப்பாக நித்தி ஆயோக் இருக்கிறது. நித்தி ஆயோக் பலவிதமான தர வரிசை பட்டியலை வெளியிடுகிறது. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல மாநிலங்கள் பல்வேறு இண்டெக்ஸஸில் நீங்கள் ஒரு அரசு அப்படின்னும் பொழுது அதுக்கான குறியீடுகள்னு சொல்லுவாங்க. அப்படியான குறியீடுகளில் வெவ்வேறு துறைக்கும் தனித்தனியாக குறியீடுகளை வெளியிடுகிறார்கள். அதில் தமிழ்நாடு என்பது பிரதானமாக முன்னணியிலையும் முன்னிலையிலையும் பல நிலைகளில் இருக்கிறது அப்படிங்கிறத வெளிப்படையாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்த பட்ஜெட், இது தமிழ்நாடு என்கிற பெயரே இல்லாமல் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு பட்ஜெட் போட்டாங்க இல்லைங்களா? தமிழ்நாடு என்கிற பெயர் இல்லை. அதை உடனே கேட்டால் நாங்கள் உள்ள எல்லாருக்கும் கொடுக்குற திட்டங்களுக்குள்ளே வந்துடும், பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் வந்துடும், முத்ரா கடனில் வந்துடும் அப்படின்லாம் அவங்க சொன்னாங்க. ஸோ அதுலேயுமே கூட தமிழ்நாடு எப்படி பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத பல நிலைகளில் பல்வேறு துறை வாரியாக அத்தனை டீட்டெயில்ஸையும் மோடி கவர்மெண்ட்டே கொடுத்துருக்கிறது. இந்த அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய துறையே அதை வெளியிடவும் செய்திருக்கிறது. அப்போ இந்த எக்கனாமிக் சர்வேங்கிறது எதன் அடிப்படையில் அப்படின்னா, தரவுகளை எடுத்தது மத்திய அரசு, எல்லா ஸ்டேட்டினுடைய டேட்டாவுங்கிறது ஒரு சைடு. இன்னொன்று, உதாரணத்துக்கு நம்ம தர்மேந்திர பிரதான் அவர்களே தமிழ்நாடு கல்வியில் எவ்வளவு சிறந்திருக்குன்னு ஐஐடியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிறாரு. இவ்வளவையும் பேசிட்டு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி, கல்வி நிதியை நிறுத்தி வைப்பது அப்படிங்கிறத பற்றியும் அவர் குறிப்பிடுறாருங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இது வந்து நித்தி ஆயோக்கினுடைய குறியீடுகள் பேசுகிறது. மொத்தம் அவங்க 20 இண்டைசஸ் வச்சுருக்கிறாங்க. 20 விதமான குறியீடுகளில் இந்தியா முழுக்க யார் டாப்பில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா முதல் இடத்தில் இருப்பது கேரளா 20க்கு 20. ரெண்டாவது இடத்தில் இருக்கக்கூடியது தமிழ்நாடு 20க்கு 19. இதில் அந்த டாப் லேயரில் மொதல் 10க்குள்ளே பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலும் இருக்கிறது. அவங்க சுமார் 12 குறியீடுகள் வரைக்கும் 20க்கு வாங்கியிருக்காங்க. இந்த 3 ஸ்டேட்டுக்கும் மத்திய அரசு, மோடி அரசு கல்விக்கான நிதியை கொடுக்கவில்லை என்பதுதான் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய போராட்டமாக வெடித்து கொண்டிருக்கிறது. அதாவது நீங்கள் வைக்கக்கூடிய ரேங்கிங்கில் ஃபஸ்ட்டு செகண்டு டாப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிதியை கொடுக்க மாட்டேன் அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு செகண்ட் வர்றது உங்களுக்கு பிடிக்கலையாங்கிறது ஒன்று, உங்களுக்கு ஓட்டு போடலையாங்கிறது ரெண்டு. அப்போ இந்த ரெண்டு இடம், இந்த ரெண்டு கேள்வி இருக்கு இல்லையா? நீங்கள் இவ்வளோ நாள் பெருமையாக பேசிய குஜராத் மாடல் ஆகட்டும், இன்றைக்கு அடுத்து நிறுவ முயற்சிக்கக்கூடிய உத்தரப்பிரதேச மாடல் ஆகட்டும், அல்லது மத்திய பிரதேஷ் மாடல் ஆகட்டும், இன்றைக்கி நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய ராஜஸ்தான் ஆகட்டும், இது எல்லாவற்றையும் தாண்டி தென்னிந்தியா குறிப்பாக முன்னிலையில் இருக்குங்கிற இடம் தான் உங்களை அச்சப்படுத்துகிறதோங்கிறது அந்த புள்ளிக்கு வந்தால், அப்போ சிறப்பாக எல்லா பெர்ஃபார்மன்ஸ்லையும் வரவங்களுக்கு நிதியை கொடுக்க மாட்டோம், சிறப்பாக மத்திய அரசினுடைய பாப்புலேஷன் கண்ட்ரோலுக்குள்ளே வந்தால் எம்பி சீட்டை குறைப்போம் என்பது ஒட்டுமொத்தமாக உங்களுடைய இரட்டை நிலைப்பாட்டை தான் காட்டுது அப்படின்னு இது மற்றும் ஒரு விவாதமாக மாறி இருக்கிறது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நிதியமைச்சர் கடன் வாங்கக்கூடிய சூழலில் நாட்டை நகர்த்தி இருக்கிறாரா அப்படின்னா அது வந்து கடன் மட்டுமே தவறில்லை அப்படின்னு ஃபினான்ஸ் படித்தவங்க சொல்லுவாங்க. அந்த கடனை வாங்குவதற்கு அல்லது கடனை அடைப்பதற்கு திருப்பி செலுத்துவதற்கான உரிய ஏற்பாடுகள் நம்மளுடைய எக்கனாமிக் சிஸ்டத்துக்குள்ளே இருந்தால் நம்ம செய்யலாம் அப்படின்னுட்டு ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட் சொன்னாலும் கூட, அண்ணாமலை அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் தமிழ்நாடு அரசின் மீது இங்கே கடன் வாங்கிய போது சொன்னதை அப்படியே நாம் மோடி அரசுக்கு பொருத்தி பார்த்தால் இந்த கேள்விகளை அண்ணாமலை அவர்களை நோக்கியும் கேட்பாரா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் அது பொருந்துமாங்கிறது தான் இப்போ விவாத பொருளாக மாறி இருக்கு. இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகுது, இந்த கடன் இதனுடைய நீட்சி அப்படிங்கிற விஷயங்களை நம்ம அப்டேட்ஸோடு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.